Pranavam தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்று பக்தி வழிபாட்டிலிருந்து கொஞ்சம் உயரிய வழிபாடான, தன்னை பற்றி அறிகின்ற ஒரு வழிபாடான ஞான யோகம் என்று சொல்வார்களே, அந்த வழிபாடான siddhar வழிபாட்டை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். siddhargal வழிபாடு என்பது தனக்குள் இருக்கும் சித்தம் என்கின்ற தெய்வ நிலையை காண புறப்பட்ட வழிபாடாகும். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நான்கு வகையான அந்த கரணங்கள் இருக்கின்றன. மனம் என்பது மேலோட்டமாக சிந்திக்குவதற்கு பயன்படுகிறது. புத்தி என்பது அந்த சிந்திக்கின்ற விஷயத்தை எடுத்து கொடுத்து அதை கூர்மையாக்குகிறது. சித்தம் என்பது இதயத்தின் ஆழத்தில் இருந்து கொண்டு நீ என்ன செய்ய வேண்டும், நீ எது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று காரணகர்த்தாவாக இருந்து இவனை ஆட்டி படைக்கிறது. அகங்காரம் இதையெல்லாம் நீ செய்ய வேண்டாம் என்று தடுக்கிறது, மறைக்கிறது. அதற்கு அகங்காரம் கண்டிப்பாக நீங்க வேண்டும் என்பது பொதுவான கருத்து. இந்த siddhar வழிபாடு என்பது தனக்குள் தானே இறைவனை கண்டு வழிபாடும் ஒரு முறையாகும். இந்த siddhar வழிபாட்டில் பல்வேறு வகையான, Tamilnadu டை பொறுத்தவரை siddhar வழிபாடு என்பது எங்கும் பிரகாசமாக அங்கங்கு காண முடியாதபடி எல்லா இடங்களிலும், எல்லா ஊர்களிலும், எல்லா கிராமங்களிலும் இந்த siddhar வழிபாட்டு நிலை இருக்கிறது. அங்கங்கு ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு சாமியார் இருக்கிறார். ஒவ்வொரு சாமியாரும் ஒரு சித்தனைப் போல சுருகிறார். ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு சித்த வழிபாடு இருக்கிறது என்பதை பறைசாற்ற இவர்கள் இன்றும் கூட கண்கூடாக நாம் காக்கிறோம். ஆக siddhar வழிபாடு என்பது தனக்குள் இருக்கும் இறைவனை கண்டு அந்த இறைவனை தன்மயமாக்கி பின்பு தான் அவனுக்கு சரணாகதியாகி பின்பு அவன்மயமாக இவன் ஆவது. முதலில் அவன்மயம் மூலமாக இவனை தெரிந்து கொள்வது. இவன் தான் யார் என்று தெரிந்து கொண்ட பின்பு தன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை, தான் ஒரு மிருக குணம் கொண்ட மனிதன், தன்னிடம் தெய்வ குணம் இல்லை, தெய்வ குணம் இருப்பதற்கு தெய்வம்தான் துணையாக இருக்கும், எல்லாம் அவனே, எல்லாம் சிவனே. இந்த சிவனை, இந்த ஜீவனை இந்த சிவமயமாக்கும் ஒரு விஷயம்தான் siddhar வழிபாடு. siddhar வழிபாட்டில் டிட்டாச்மெண்ட் என்று சொல்கிறார்களே, ஒரு வகையான துறவர நிலை, அதாவது விரும்பாத நிலை, அதாவது ஒரு வெறுப்பு நிலை, அதாவது ஒரு குடும்பத்துடன் இருப்பதற்கும் குடும்பம் இல்லாமல் இருப்பதற்கும் ஒரு வகையான வித்தியாசம் உண்டு. குடும்பத்தில் இருப்பவர்கள் பந்தம், பாசம், நேசம், அன்பு எல்லாம் காட்டுவார்கள். குடும்பத்தில் இல்லாதவர்கள், தனியாக இருக்கிறவர்கள், சன்னியாசியாக இருக்கிறவர்கள், துறவிகளாக இருக்கிறவர்கள், ஒற்றையாக இருக்கிறவர்கள், குடும்பிகளாக இருக்கிறவர்கள், அவர்களிடம் இந்த அன்பு, பாசம், குடும்பம், நேசம், இந்த சுற்றம் என்கிற உணர்வுகள் கொஞ்சம் மத்தியமமாக இருக்கும், கொஞ்சம் கீழாக இருக்கும். ஆகவே இந்த siddhar வழிபாட்டில் ஒருவன் ஈடுபடும் பொழுது அவனுக்கு இயல்பாகவே இந்த வெறுப்பு என்றக்கூடிய அந்த விரக்தி என்றக்கூடிய அந்த டிட்டாச்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை ஏற்பட்டு விடுகிறது. அந்த நிலை ஏற்பட்டவுடன் அவன் தான் யார், தனக்குள் இருப்பது யார், தான் எப்படிப்பட்டவன் என்பதை உணரத் தொடங்குகின்ற பொழுதே இதுவும் கூடவே வளர்ந்து வருகிறது. இந்த வெறுப்பு நிலையும் வளர்ந்து வருகிறது. ஆக அந்த வெறுப்பு நிலை வளர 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 அவன் உலகத்தை வெறுக்கிறான், மக்களை வெறுக்கிறான், சுற்றத்தை வெறுக்கிறான், குலத்தை வெறுக்கிறான், பந்தபாசங்களை வெறுக்கிறான், உறவுகளை வெறுக்கிறான், ஊரை வெறுக்கிறான், நாட்டை வெறுக்கிறான், நகரத்தை வெறுக்கிறான். ஆக மனநிலை மாற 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 தான் வேறு ஒரு பொருளாகவும் தன்னுடைய சமூகம் வேறு ஒரு பொருளாகவும் தான் கருதுகிறான். siddhar வழிபாட்டின் இந்த ரகசியமான இந்த இடத்தில் வரும்பொழுது ஞானிகள் ஏன் இவ்வாறு தனியாக சென்று தவம் செய்து இறைவனை நோக்கி அழுது புலம்பி உருகி அருள் பெற்றார்கள் என்பதற்கு ஆதாரமாக பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் ஆரம்ப காலகட்டத்தில் அனுபவம் முதிர்ச்சி பெறாத நிலையில் பாலபாடமாக ஆரம்ப காலகட்டத்தில் அனைத்து ஞானிகளும் அனைத்து யோகிகளும் அனைத்து விவேகிகளும் அனைத்து வைராக்கிய சீலர்களும் தனியாகத்தான் ஆரம்பித்திருக்கிறார்கள். தனியாக ஆரம்பித்து பின்பு படிப்படியாக தான் யார் என்பதை உணர்ந்து, தனக்குள் இருக்கும் சீவனை உணர்ந்து, அந்த சீவனுக்குள் சிவமாக விளங்குகின்ற அந்த வஸ்துவை உணர்ந்து, அந்த வஸ்துவின் மூலமாக தான் படிப்பினை ஏற்றுக்கொண்டு, அதற்கு பின்பு ஆசை அருளாகி அருள் அன்பாகி அன்பு உலகம் பூராவும் வியாபிக்கும் பொழுது தான் எல்லோரும் உயிரிலும் எல்லாருடைய இன்பத்திலும் எல்லாருடைய விஷயங்களிலும் தானும் ஒரு பங்காக கலந்து இருக்கிறோம் என்ற விஷயத்திற்கு வரும் பொழுது அவனுடைய வாழ்வில் பாதி பெரும்பகுதி ஓடிவிடுகிறது.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அப்பொழுது இந்த siddhar வழிபாட்டின் முழு பயன், முழு வீச்சு தன்னுடைய உயிரில் இருக்கக்கூடிய சிவனே அனைத்து உயிர்களிலும் இருக்கிறான், தன்னுடைய உயிரில் இருக்கக்கூடிய வைராக்கியமே அனைத்து உயிர்களிலும் இருக்கிறது, தன்னுடைய உயிரில் இருக்கக்கூடிய அன்பு, பாசம், காதல், சுற்றம் எல்லாமே எல்லா உயிர்களிலும் கலந்து இருக்கிறது, தான் அந்த அம்சத்தின் ஒரு பகுதிதான் என்பதை பின்னர் உணர்கிறான். அப்பொழுது அவனுக்கு தன்னுடைய நிலையிலிருந்து ஒரு பரிணாம வளர்ச்சியாக, வேறு ஒரு இலக்காக, வேறொரு அனுபவமாக, வேறொரு கூட்டுறவாக அவனுக்கு சமுதாயம், சமுதாய தொண்டு, சமுதாய தொண்டினால் இறைவனை அடையலாம். ஆகவே தொண்டு செய்ய வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும், மக்களை காப்பாற்ற வேண்டும், மக்களிடமிருந்து பழகி மக்களை மேலோச்ச வேண்டும் என்ற ஒரு அனுபவ நிலை பிறக்கிறது. ஆரம்ப காலத்தில் இது பிறக்காது. siddhar வழிபாட்டில் ஆரம்பத்தில் தனிமையாக தனியாக நான் யார், நான் இங்கிருந்து வந்தேன், என்னுடைய மூலம் என்ன, எனக்குள் இருக்கும் பிரம்மம் என்ன, அகம் பிரம்மாஸ்மி என்றால் என்ன, நான் எதை தேடுகிறேன், என்னுள் இருப்பது யார், வைராக்கியம் என்றால் என்ன, ஞானம் என்றால் என்ன, சமாதி என்றால் என்ன என்று தேடி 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 அலைந்து கொண்டிருக்கிறான். அப்படி அலைந்து கொண்டிருக்கும் பொழுது அவனிடத்திலிருந்து மற்றவர்களை அணுகி பார்க்க முடியாது. எல்லாம் கனிந்த நறுங்கனியாக அவன் மாறிய பின்பு, ஞானத்தில் அவன் ஒழுக்கமான பின்பு, ஒழுக்கத்தில் அவன் சீலம் உடையவனான பின்பு, ஒழுக்கம் முதிர்ந்து முதிர்ந்து வரும் பொழுது ஒரு விதமான பேரன்பும் பெரிய பாசமும் ஒரு வகையான அன்பு உணர்வும் அருள் உணர்வும் மேலோங்குகிறது. அப்பொழுதுதான் அவன் அந்த சமுதாயம் என்ற ஒரு சிந்தனைக்கு வருகிறான். நாம் எதற்காக இந்த யோகம் பயின்றோம், நாம் எதற்காக இந்த தவம் செய்தோம், நாம் எதற்காக நாம் யார் என்று கேட்டுக்கொண்டோம் என்று அவன் அலசி ஆராயும் பொழுது மக்கள் சேவைக்காக, மக்கள் தொண்டுக்காக, பிறரை வாழ வைப்பதற்காக, பிறர் நலம் பேணுவதற்காக, தியாகம் புரிவதற்காக, இதற்காகத்தான் இறைவன் நம்மளை இவ்வாறு ஆட்கொண்டுள்ளான் என்ற பேருண்மையை அவன் கொண்டு விடுகிறான். அப்படி வரும்பொழுது அவர்கள் தங்களுடைய மனநிலையிலிருந்து மாறி தங்களுடைய மனதை சுயநலத்திலிருந்து பொதுநலத்திற்கு கொடுக்கிறார்கள். தங்களுடைய ஆன்மாவை சுயநலத்திலிருந்து பொதுநலத்திற்கு அர்ப்பணிக்கிறார்கள். தங்களிடம் உள்ள செயல்களை சுயநலத்திலிருந்து பொதுநலத்திற்கு அர்ப்பணிக்கிறார்கள். அப்படி அவர்கள் அங்கே அர்ப்பணிக்கும் பொழுதுதான் அவர்களை அறியாமலேயே இறைவன் என்ற திரு அருள் அவர்களுக்கு கிடைக்கிறது. அந்த இறைவனுடைய திருவருள் அவர்களுக்கு கிடைக்கும் பொழுது அவருடைய செயல்கள், அவருடைய சொல், அவருடைய உரை, அவருடைய வாக்கு, அவருடைய நடை, அவருடைய உடை, அவருடைய சப்தம் எல்லாமே தூயதாக, மந்திரபூர்வமாக, வேத லிபியாக, சொல்லுவதற்கு அருமையான சத்திய வாக்காக, அருள் வாக்காக, நிறைமொழியாக அது பிடிபடுகிறது. அப்படி பிடிபடும்போது இறைவனுடைய அருள் அவனுடன் கலக்கிறது. siddhar வழிபாட்டின் பயன் அவனுக்கு கிடைக்கிறது. ஆக siddhar வழிபாடு தனியாக தொடங்கி சமுதாயத்தில் முடிகிறது. siddhar வழிபாடு சுயநலத்தில் ஆரம்பித்து பொதுநலத்தில் முடிகிறது. siddhar வழிபாடு என்பது தியாகமும் தொண்டும் கடமையுமே என்பதை நாம் உணர வேண்டும். siddhar வழிபாடு என்றால் ஏதோ காட்டில் இருப்பது அல்ல, ஏதோ தவம் செய்வது அல்ல. அந்த தவம், அந்த தவத்தின் பயனாக ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளை பொதுநலத்திற்கும் மக்களுக்கும் சேவைக்கும் தியாகத்திற்கும் அர்ப்பணித்துக் கொள்வதே siddhar வழிபாடு என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.